Hi friends, welcome back to Kaleesh kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நானும் நம்புகிறேன். இன்றைக்கி தைப்பூச திருவிழா. எல்லா அனைத்து பக்தர் கோடிகளும் முருகன் கோயிலை நோக்கி போயிட்டுருக்கிறீங்க. உங்களோட வேண்டுதல்கள், உங்களோட கனவுகள் எல்லாம் நிறைவேற நானும் அந்த முருகனை வேண்டிக்கிறேன். நான் இந்த தடவை வந்து தைப்பூசத்துக்கு போக முடியல. அதனால் வந்து நான் வீட்டிலேயே வந்து முருகனை நினச்சி சாமி கும்பிட்டுலான்னு சொல்லிட்டு பூஜையெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிட்ருக்கிறேன். இதுதாங்க எங்களோட பூஜை அறை. பாருங்கள், எல்லாமே முருகன். இங்கே இருக்கிற ஒவ்வொரு குட்டி குட்டி சாமி படமும் எனக்கு ஒவ்வொரு ஸ்பெஷல். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையும் இதே மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றும் மறக்க முடியாது. ஃபஸ்ட்டு ச என்ன வச்சுக்க, விநாயகர், முருகன், குபேரலட்சுமி, அப்புறம் பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி. இது வந்து உண்டியலுங்க, குபேர உண்டியல். என்னால் முடிஞ்சளவு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சிட்ருக்கிறேன். குபேரலட்சுமி, குபேரன் சிலை வச்சுருக்கிறேன். நம்மளோட பூஜை பூஜை அறையில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள்களாக சேர்த்து வைக்கிறது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. ஆமாங்க, எங்கள் ஊர் காளியம்மன் வச்சுருக்கிறேன். முருகனை பாருங்கள், கோபுரம் அந்த இதில் வச்சுருக்கிறேன். இந்த சிலை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து எங்கள் ஓனர் அக்கா வந்து எனக்கு கொடுத்தாங்க. அதை நான் எப்போவும் மறக்காமல் வச்சுருக்கிறேன். எப்போவும் எதையும் தொலைக்க மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நான் பாதுகாத்து வச்சுருப்பேன். எல்லாத்தையும் இப்போ க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட் நாளே நாங்கள் வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டோம். ஃபஸ்ட்டு எல்லாம் க்ளீனாக எடுத்து வச்சுட்டு காலையில் எந்திரிச்சதும் ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி தைப்பூசம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்குறோம். எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. நான் வந்து பூ வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடியே மரம் இருக்குது. இந்த பூவில் தான் வந்து நான் வந்து டெய்லி சாமிக்கு வந்து நான் எப்பப்பெல்லாம் சாமி கும்பிட டெய்லி கும்பிட மாட்டேன். எப்பப்பெல்லாம் கும்பிட்றேனோ அப்பப்பெல்லாம் இந்த பூவை தான் நான் வந்து எடுத்து சாமிக்காக வச்சு நான் வந்து கும்பிடுவேன். அழகாக இருக்கும் பாருங்கள். எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே நாங்கள் இந்த ம மரம் வச்சுருக்குறோம். நாங்கள் எல்லாம் பறிச்சுட்டு வந்து வச்சு அது கொஞ்சம் எறும்பாக இருந்ததுனால நான் ஃபஸ்ட்டு அதில் வெளியில் வச்சுட்டு நல்லா தட்டி எடுத்து கொண்டு போய் க்ளீன் பண்ணி சாமிக்கு பூஜை அறையில் இப்போ வந்து நம்ம செட் பண்ணலாம் வாங்க. ஒவ்வொன்றையும் ரசித்து பண்ணுறப்போ வந்து ஒரு ஃபுல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நம்மளே ஒரு நமக்கே ஒரு மன திருப்தி அதில். ஆமாம், எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் வந்து இதில் வந்து பறந்து போயிடும். <laughs> நிறைய பேர் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இன்ட்ரெஸ்ட் சாமி கும்பிட்றதுல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் ஒரு மன திருப்தியாக இருக்கும். இதில் வந்து நம்ம பூஜை பண்ணுறது, இந்த விளக்கு எல்லாம் க்ளீன் பண்ணுறது, சாமி அறையை க்ளீன் பண்ணுறது, அதை சுத்தமாக வச்சுக்கிறது. நிறைய இதெல்லாம் என்னங்க, நிறைய பேர் எவ்வளோ அழகழகாக வச்சுருப்பாங்க தெரியுங்களா? சூப்பராக இருக்கும் பார்க்கவே. அங்கே ஒரு சங்கு தெரியுது பார்த்தீங்களா? அதுவும் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதுவும் எங்கள் ஓனர் அக்கா தான் அந்தமான் டூர் போயிட்டு எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதை வந்து நான் எப்போவுமே ஞாபக சின்னமாக வச்சுருக்கிறேன்.
அதில் பத்தி அது பத்தி ஸ்டெப் தான், பத்தியில் பொருத்த மாட்டேன். சரி, ஏதாவது பட்டு இதாயிருச்சுன்னா என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை நான் பத்திரமா வச்சுருக்கிறேன். இப்போ பூ எல்லாத்துக்கும் நான் ஒவ்வொரு சாமிக்கும் வச்சிட்டேன். சாமிக்கு இதை வாங்கி வைக்கணும் அதை வாங்கி வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம மனசார என்ன வச்சு கும்பிட்டாலும் சாமி நான் வந்து ஏற்றுக்குவோம். விளக்கு ஏற்றியாச்சு, சாம்பிராணிலாம் பொருத்திட்டேன். நல்லபடியாக முருகனை நினச்சி இங்கேயே வழிபட்டுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.